கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்பர் தான், நம்பர்லாம் எப்போ பார்த்தாலும் தலைக்கெல்லாம் ஓடியாரு. எல்லாரும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு ஒரு ஆஃபர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். லைக் கொடுத்துருங்க. லைக், வீடியோ ஆடியோலாம் கிளியராக இருக்கா மேம்? வீடியோ ஆடியோலாம் கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஆஃபர் சாரி கலெக்ஷன் பார்க்க போறோம். ஃபாஸ்டா எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. சந்தி மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆனால் ஒரு லிமிட்டடான ஸ்டாக் தான். ஆல்ரெடி நம்ம போட்ட கலெக்ஷனும் இருக்குது, போடாத கலெக்ஷனும் இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஆஃபர், சண்டேக்காக ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க. Thank you ma'am. இது வந்து நான் அன்றைக்கி சொன்னேன்ல, நம்ம போட்டோமே 450 ரூபா. ஆனால் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க ரொம்ப லேட்டாக கொடுத்தாங்க. அதனால் இன்னைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம். ஸோ அதுக்காக உண்மையாக சொல்கிறேங்க, 450க்கு ப்ளஸ்ஸு தான். உண்மையாக எல்லாருமே ஃபங்க்ஷனில் வந்தவங்க கூட கேட்டாங்க, இந்த சாரீ இருக்கா உங்ககிட்ட, ஸ்டாக் இருக்கா சொல்லுங்க அப்படின்ட்டு. ரொம்ப அழகாக இருக்குது உண்மையாக. அந்த பெல்ட் வந்து நான் கட்டிட்டுலாம் போகல, நார்மலாக தான் போனேன். உங்களுக்காக வீடியோஸ்க்காக கட்டினேன். நான் இப்போ வீடியோஸ் முடிஞ்சோன்னே கட்டிடுவேன். வீடியோஸ் முடியறதுக்குள்ள நீங்கள் பார்த்த பிறகு கட்டிடுவேன். ஓகேவா? 100 பேர் வந்துருங்க. ஏன்னா நான் இதெல்லாம் வேர் பண்ணல, நான் நார்மலாக தான் போயிருந்தேன். ஆனால் சொல்லியிருந்தேன் பெல்ட் ஆப்ஷன் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் இந்த சாரீஸில் வந்து ஸ்டாக்னு ரொம்ப இல்லை. நம்ம 170 சாரீஸ் கொண்டு வந்தோம். அதில் ஒரு 20 சாரீஸ் இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்கும். சீரியஸாக நான் இப்போ அந்த பெல்ட் கட்டின பிறகு நானே சொல்கிறேன், ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாருமே வேர் பண்ணலாம். ரொம்ப அழகான பேட்டர்ன். ஸோ ஃபாஸ்ட். ஆனால் இன்னைக்கு இந்த சாரீ நான் ஷோ பண்ண போகிறதுல நான் கொஞ்சம் ஃபங்க்ஷன் போயிட்டு அப்படியே வந்ததால் நான் அதை உங்களுக்கு வேர் பண்ணி காட்டினேன், அவ்வளோதான். ஹாய் மேம், ஹாய், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? 73 பேர். இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். அதனால ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. செம்ம ஆஃபர் ப்ரைஸ், சீரியஸாக சொல்கிறேன், சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. சாரி சூப்பராக இருக்கா? Thank you ma'am, thank you.
கண்டிப்பாக அவைலபிலிட்டி நான் கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இந்த சாரீஸ் அவைலபிள் வேணா அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிள் கேளுங்க. நீங்கள் அவைலபிள் கேட்குறவங்கள நான் வந்து அவைலபிள் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறேன். காலையில் பசங்க வந்தது உங்களுக்கு ஆர்டர் கொடுக்க சொல்கிறேன். ஓகேவா? என்னென்ன பீஸ் இருக்கோ நான் அதுக்கு தான் ஒவ்வொரு வாட்டிங்க ஏதாவது ஒரு சாரீ புதுசாக கொண்டு வரோன்னா சரி அதை ஸ்டிச் பண்ணி அதை வேர் பண்ணி காட்டுறேன். ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன் இல்லையா, ஒரு கலெக்ஷன் நான் இப்படி ஷோ பண்ணுறதுக்கும் அதை வேர் பண்ணுறதுக்கும் நிறைய இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். உண்மையே இதை நான் வேர் பண்ணோன்னு நானே உண்மையே பாருங்க, ப்ளவுஸ்லாம் நல்லா இப்போ எனக்கு நான் ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல ஒரு ஃபுல் ஹேண்ட் வச்சு ஃபுல்லாக ஒர்க்கு தெரியுதா? ஃபுல் ஒர்க்கு ரெண்டு ஹேண்ட்லேயும். அது இல்லாமல் ப்ளவுஸ்லேயும் அங்கங்கே ஒர்க் வருது. பெல்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் நான் பெல்ட் வேர் பண்ணிட்டுலாம் போகலை. நான் இது வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறதுக்காக பெல்ட் வேர் பண்ணேன். நான் மோஸ்ட்லி இதெல்லாம் வேர் பண்ண மாட்டேன். இது உங்களுக்காக காட்டுறதுக்காக தான். நான் அதான் 95 பேர் வந்துட்டீங்க. நான் இப்படி தான் போனேன். ஓகே, பெல்ட்லாம் சின்ன வயசு பிள்ளைங்க எல்லாருமே வேர் பண்ணிக்கலாம். செட் ஆகுறவங்க கட்டிக்கலாம். எனக்கு இது கட்டி நான் இப்படி தான் போனேன். உண்மையாக சொல்கிறேன், இந்த ஒர்க் ப்ளவுஸு சாரீஸ்க்கும் அவ்வளோ அழகாக இருந்தது, நீட்டாக இருந்தது. ஒரு ஃபங்க்ஷனே அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா சூப்பரான கலெக்ஷன். நமக்கெல்லாம் எடுத்து அழகாக இப்படி சொருவிக்கிட்டு இது நார்மல் ஆயிடுச்சு. சாரீஸை ரொம்ப நேரம் இப்படி தொங்கவே விட மாட்டேன், டக்குன்னு எடுத்து அப்படியே சொருவிடுவேன். இதுதான் என்னோட நார்மல். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வந்தாச்சா? ஆஃபரை பார்த்தலாமா? சூப்பரான சாரி இன்னைக்கு, சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. நார்மலாக நம்ம கிட்ட malmal cotton என்ன ரேஞ்ச் போட்டோம்? 620 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வித் ப்ளவுஸ். இன்னைக்கு ஆஃபர் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி காஞ்சி வந்து செமி புட்டாஸ் சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி ஃபுல்லாகவே புட்டாஸு, வேற லெவல் சாரி. எல்லாருமே ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்தோணி மேரி மேம் எப்படி இருக்கீங்க? Kalai Nandini hi, Meena ma'am hi. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிடுங்க. 153 பேர். ப்ளீஸ் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. நம்ம சேனலோட லிங்கை ஃபார்வர்ட் பண்ணுங்க எல்லாருக்கும். அவங்களையும் நம்ம லைவ்ல ஜாயின் பண்ண சொல்லுங்க. புது புது கலெக்ஷன். அதுவும் வந்து இப்போ நான் மோஸ்ட்லி எப்போவுமே சரிங்க, ஏதாவது ஒரு கலெக்ஷன் கொண்டு வரேன்னா அதுக்கு முன்னாடி என் கஸ்டமரோட மைண்ட் செட் நான் புரிஞ்சுப்பேன். ஏன்னா அந்த மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த 23 20லேருந்து 23 25 அந்த தேதிக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1ஆம் தேதி வர வரையுமே வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ் தான் கொடுப்பேன். ஏன்னா அந்த டைம்ல யாருக்குமே சேலரி போடல, அது போடல, அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, சிஸ்டர் இந்த டைம்ல போய் இதை போட்டீங்க, எங்களுக்கு 1ஆம் தேதி ஆனால் தான் சேலரி வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்காகவே நான் என்ன பண்ணுவேன்னா, சரி அவங்களுக்கு இப்போ வாங்குற மாதிரி ஒரு சாரீஸ் போட்டு அதுக்கப்புறம் நம்ம அவங்க எதிர்பார்க்குற சாரீஸ்லாம் கொண்டு வருவோன்னு எப்போவுமே உங்கள் லைன்ல இருந்து நான் நிறைய யோசிப்பேன். இன்னொன்று வந்து 6:30 மணி, மோஸ்ட்லி 6லேருந்து 6:30 மணி அந்த டைமில் கால் பண்ணிங்கன்னா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா பசங்க அன்றைக்கி ஆஃபீஸ் விட்டு கிளம்புற டைம் அந்த டைமு. அதை இல்லாமல் கரெக்டாக 8:30 மணிக்கெல்லாம் இனிமேல் லைவ் நைட்டு லைவோட ஆர்டர் நான் தான் எடுக்க போகிறேன். அப்போ தான் எனி மைனஸாக இருந்தால் கூட எனக்கு தெரிஞ்சுக்க ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நான் தான் ஆர்டர் எடுக்க போகிறேன். ஸோ கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாமா? ஜான்சி ராமா எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? பெல்ட் நான் யூஸ் பண்ணுறது இல்லைடா. நான் உண்மையாக எனக்கு கொஞ்சம் வயர்லாம் இதாக இருக்குமா, நான் இப்போ உங்களுக்கு வேர் பண்ணி காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அதை வேர் பண்ணேன். எனக்கே அது உண்மையாக கட்ட கூட வரல, ஆனால் நல்லா இருந்தது. அதாவது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, கொஞ்சம் எங்கே உள்ளவங்க எல்லாருமே வேர் பண்ணலாம். சூப்பரான கலெக்ஷன் தான். 450 ரூபாய்க்கு நான் உண்மையாக சொல்கிறேன். உங்கள் லைன்லேருந்து நான் யோசிப்பேன்ல, அந்த மாதிரி இருக்கிறப்ப எனக்கு உண்மையாக சொல்கிறேன், 450 ரூபாய்க்கு ஒர்த்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இதில் வேணால் அவைலபிலிட்டி வேணால் அப்படியே நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க, வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்க. அவைலபிள் சென்ட் பண்ண சொன்னீங்கன்னா நான் உங்களை அவைலபிள் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறேன். ஏன்னா நைட் ஆர்டர் எடுக்க முடியாது, இப்போ உள்ள கலெக்ஷன் தான் நம்ம ஆர்டர் எடுக்கலாம். நைட்டு நான் உங்களை அவைலபிள் லிஸ்ட்டில் போட்டு வைக்கிறேன். காலையில் பசங்க வந்து உங்கள் ஆர்டர் எடுப்பாங்க, உங்களுக்கு அவைலபிலிட்டிலாம் சென்ட் பண்ணி ஆர்டர் எடுப்பாங்க. ஓகேவா? Malmal cotton sarees with blouse இன்னைக்கு ஆஃபர் கலெக்ஷன் தான். ஓகேவா? ரேட் எவ்வளோன்னு சொல்லிடலாமா? சாரி நம்பர் 1, சாரி நம்பர் 1 pure malmal cotton. ஆனால் பிளாக் கட்டம் வருது, பிளாக் கட்டம் வருது, பார்த்துக்கோங்க. சூப்பரான பியூர் malmal cotton, சம்மரா இருக்கட்டும். இந்த கலெக்ஷன் மோஸ்ட்லி சொல்றேங்க, வேர் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும். இந்த கட்டம் பேட்டர்ன் இருக்குல்ல, ஏன்னா இது கேட்லாக் நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அழகா இருக்கும். கட்டுறதுக்கும் நமக்கு ரொம்ப அழகான இதுதான் பிளவுஸ். இதுதான் உங்களுக்கு பிளாக் கலர்ல பிளவுஸ் வரும், பிளாக் வருது. அதனால நான் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஆனா டீச்சர்ஸ், ஸ்டாஃப், ஒர்க் பண்றவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த சாரீ சூப்பரா இருக்கும். malmal cotton ஆல்ரெடி நம்ம ஹோல்சேல் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 620 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் போடுறோம் இல்லையா? இன்னைக்கு one day offer தான். ஏன்னா ரொம்ப ஸ்டாக் கம்மி தான். நான் உங்ககிட்ட நான் எப்பவுமே ஓப்பனாக பேசுகிற ஆள் தான். ஸ்டாக் நிறையா இருந்தால் நிறையா இருக்குன்னு சொல்லுவேன். இது உண்மையாக நான் ஆஃபர் கொடுக்கணும் இன்னைக்கு சண்டேக்காக அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். ரொம்ப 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 ஆஃபர் ப்ரைஸ். இன்னைக்கு போடுற கலெக்ஷன் எல்லாமே ஒரே ப்ரைஸ் தான், 580 ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? malmal cotton 580 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் யாராவது கொடுத்துருக்காங்களா பாருங்க. சீரியஸாக கிடையாது. சூப்பரான சாரி. ஓகேவா? சூப்பரான சாரி. உயரம் வைத்து காட்டணுமா? இருறாமா வரேன். ஓகே, இல்லடா கொஞ்சம் கீழே பரல்ற மாதிரி தானே நம்ம கட்டுவோம். ஓகேவா? தெரியுதாமா உயரம்? இது மாதிரி உண்மையை கேளுங்க, அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஏன்னா நம்ம அவங்கவுங்களுக்கு செட் ஆகிறது தான் நம்ம கொடுக்க போறோம். இது மாதிரி ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, நான் கண்டிப்பா கமெண்ட்டை படிச்சுட்டேன்னா நான் ஆன்சர் பண்றேன். ஓகேவா? Saree number 1, 100% pure malmal cotton. Wholesale ப்ரைஸையும் அடிச்சு நொறுக்குற மாதிரி இன்னைக்கு சண்டே ஆஃபராக கொடுக்குறோம். வெறும் 580, 580 ரூபா, free shipping. ஓகேவா? ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது. பியூர் malmal cotton ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பியூர் காட்டன் ஆஃபீஸ் வேற, அதான் கிடைக்கிறப்ப டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 1மா, சாரி நம்பர் 1. ஓகேவா? அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா? சாரி நம்பர் 2. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாத்துலயும் பிளாக் வரும், அதனால தான் நாங்கள் ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதனால டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. Saree number 2, saree number 2, pure malmal cotton saree, one day offer. இதுலலாம் பிளாக் வருது, ஸ்டாக் பீஸ்ன்னு சொல்ல முடியாது. பிளாக் வந்ததால எங்களுக்கு நின்னுது, அதை உங்களுக்கு ஆஃபர்ல கொடுக்குறோம். இதுதான் பல்லு, இதுதான் பல்லு. பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளாக்ல வந்துடும், இந்த மாதிரி பிளாக்ல வந்துடும். பிளாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர் அப்படிங்கிறவங்க எடுத்துங்க. இல்லைன்னா எனக்கு பிளாக் வேர் பண்ணுவேன் சிஸ்டர், பரவாயில்ல நான் பிளாக்லாம் அந்த அளவுக்கு பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் எடுத்துருங்க. ஏன்னா 580 ரூபா free shipping சீரியஸாக கிடைக்காது. சாரி நம்பர் 2, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. சாரி நம்பர் 2மா. ஓகேவா? Pure malmal cotton sarees with பிளவுஸோட 580 free shipping, 580 free shipping. கிடைக்கிறப்பயே டக்கு டக்குன்னு ஆர்டர் எடுத்துருங்க. சாரி நம்பர் 3மா, சாரி நம்பர் 3. ஓகே, நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல ரவுண்ட் வருது, ரொம்ப அழகா இருக்கு. அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துட்றாங்க. இதுதான் பிளவுஸ். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த ரவுண்ட் பேட்டர்ன் தான். சாரி நம்பர் 3, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க எப்பவுமே. ஓகேவா? சாரி நம்பர் 3. சப்போஸ் நம்பர் தெரியலனா கூட நான் நம்பர் சொல்றப்ப கீழே நம்பர் 3ன்னு நோட் பண்ணிக்கோங்க. ரேட்டு ஒன் டே ஆஃபருங்க, 580 ரூபா free shipping. ஓகேவா? பியூர் malmal cotton. ஏதாவது மிக்ஸ்டா இருக்க போது ஆஃபர்ல கொடுக்குறாங்களா யோசிக்காதீங்க. இப்போ நான் காட்டுறப்பே அந்த கலெக்ஷன்லாம் ஆல்ரெடி நான் போட்ட கலெக்ஷன் உங்களுக்கே தெரியும். ஏன் இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறானோ இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நிறைய பிளாக் வரும். ஸோ உங்களுக்கு இன்னைக்கு ஒரு ஒன் டே ஆஃபரா ரொம்ப ஸ்டாக்கே இல்லை, ரொம்ப கம்மி. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கம்மி, நான் போட்டதுலேயே ரொம்ப கம்மி. இன்னைக்கு one day offer, டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 4மா, சாரி நம்பர் 4. அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. Saree number 4. So இந்த பேட்டர்ன் பாருங்க, இதுக்கு பிளாக் கலர் பிளவுஸ் வந்துடும். ஓகேவா? பிளாக் கலர் பிளவுஸ். இதுதான் சாரியோட பேட்டர்ன். ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி சூப்பரா இருக்கு. சீரியஸா சொல்றேன், இங்க பாருங்க, டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரா இருக்கு பாருங்க. சாரி நம்பர் 4. இது எப்படின்னா இங்க மேல பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸும், கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினா ப்ளூ ஆஃப் அண்ட் ஆஃப் மாதிரி சூப்பரா இருக்கு. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு one day offer வெறும் 580 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 5. ஆல்ரெடி அதுக்கப்புறம் சப்போஸ் இதுக்கப்புறம் malmal cotton திரும்ப நான் போடுறேன்னு வச்சுக்கிங்களேன், அப்போ கண்டிப்பாக 620 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான் போடுவேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன்னா இது பிளாக் நிறையா இருக்கிறதால நாங்கள் இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். One day offer, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 5மா. சாரி நம்பர் 5, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. சாரி நம்பர் 5, ஓகேவா? ஸோ இதோட பேட்டர்ன் பாருங்க, இதுதான் பிளவுஸ். ஓகேவா? இது பிளவுஸு. பல்லு பண்ணிடுறேன். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வருது பல்லு. பியூர் மல்மல். உண்மையா சொல்றேன், இந்த ப்ரைஸ்க்கு சீரியஸா கிடைக்காது. 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேவா? என்னது வாய்ஸ் வந்து கிளியரா இல்லையா? வாய்ஸ் கிளியரா இல்லையா? என் வாய்ஸே அப்படி ஆயிட்டுங்க. இருங்க வரேன். என் வாய்ஸே ரொம்ப நல்லா ஆயிடுச்சு. இதுதான் பல்லு, இதுதான் பல்லு, இது பிளவுஸு, இது ஃபுல் பேட்டர்ன். ஏன்னா இப்போ ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ண போறாங்க. பியூர் காட்டன், அதுவும் சம்மருக்கு பியூர் காட்டன் தான். Pure malmal cotton one day offer, வெறும் 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். 580 free shipping. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 6, சாரி நம்பர் 6மா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. இதுதான் ஃபுல் பேட்டர்ன். ஓகேவா? இதுதான் ஃபுல் பேட்டர்னு. இதுதான் பல்லு, இது பிளவுஸ். ஓகேவா? சூப்பரான கலெக்ஷன். அடுத்தது சாரி நம்பர் 7. இதுல பிளாக் வரும். சாரி நம்பர் 7மா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுங்க. கொஞ்சம் லைவை ஃபுல்லாவே பார்த்து முடிச்சிருங்க. ஏன்னா ஆர்டர் நான் தான் எடுக்க போறேன். நான் லைவை ஃபுல்லாவே அட்டன் பண்ணி முடிச்சுட்டு லைவ் முடிஞ்ச பிறகு கூட நீங்க ஆர்டர் கேட்கலாம். இங்க பாருங்க, சூப்பரான கலெக்ஷன். சாரி நம்பர் 7மா. ரேட்டு பார்த்தீங்கன்னா 580 ரூபா, one day offer. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. வித் பிளவுஸோட பியூர் malmal cotton sarees. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 8, பிளாக். ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் தான் வரும். சாரி நம்பர் 8, பிளாக் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்கம்மா. இதுதான் ஃபுல் பேட்டர்ன். ஓகேவா? இதுதான் பிளவுஸ், இதுதான் பிளவுஸ். சூப்பரான பேட்டர்ன். இங்க பாருங்க, இது வந்து பல்லு, இதுதான் full design. Pure black, pure பிளாக்ல வரும். பியூர் மல்மல்முங்க, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். 100% பியூர் malmal cotton, miss பண்ணிடாதீங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 580 free shipping. One day offer, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 9மா. சாரி நம்பர் 9, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 9. ஸோ இதோட பல்லு பார்த்துக்கோங்க. இதுதான் பல்லு, இதுதான் ஃபுல் டிசைன்.
சூப்பரா இருக்கு பாருங்க. இதுதான் ஃபுல் டிசைன். ஆனா எல்லாத்துலயுமே பிளாக் வருதுங்க. அதுதான் ஒண்ணு. எல்லாத்துலயும் பிளாக் வருது. ஒரு சில ஐட்டம்ஸ்ல மட்டும்தான் பிளாக் இல்லாம இருக்கு. சாரி நம்பர் 10மா. Saree number 10. Aari work blouse load இறங்கலடா தங்கம், பாக்குறேன். இறங்கிட்டுனா கண்டிப்பா போட்டுடுறேன். ஓகேவா? நானும் அதை நல்லவே ஞாபகப்படுத்துனீங்க, நான் பாக்குறேன். ஓகேவா? நாளைக்கு எப்படியா இருந்தாலும் பார்த்துடுறேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பல்லுமா, ஃபுல் பேட்டர்ன். ஓகேவா? நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் தான். சாரி நம்பர் 10 ப்ளூ கலர், இதுல பிளாக் இல்லை. அடுத்தது சாரி நம்பர் 11, இதுல பிளாக் இருக்கு. சாரி நம்பர் 11 பிளாக் இருக்கு. நம்பர் தெரிகிற மாதிரி மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒயிட் கலர் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் பிளவுஸ், சாரி ஃபுல்லா வந்து ஒயிட் கலர்ல அங்கங்க சின்ன சின்ன ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. பிளாக்ல ஒயிட் ஃப்ளவர்னா எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் பாருங்க. பிரைஸ் வந்து one day offer ma'am. Rate பார்த்தீங்கன்னா 580 free shipping. Saree number 12, pure malmal cotton saree. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 12. இதெல்லாம் நீங்க இந்த டிசைன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. சாரி நம்பர் 13. Saree number 13. Saree number 14, pure malmal cotton saree. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 14. எதுலையுமே ஸ்டாக்லாம் கிடையாது, அதனால ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு one day offer. Saree number 15. Saree number 15மா. Sorry number 16. Rate பார்த்தீங்கன்னா வெறும் 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் 17. Saree number 17. Voice கேட்கலையா? இப்ப கேக்குதாமா? சாரி நம்பர் 17மா. சாரி நம்பர் 18. இதெல்லாம் பிளாக் வரல, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 18 இதுல பிளாக் வருது. சாரி நம்பர் 19 இதுல பிளாக் வருது. சாரி நம்பர் 19ல பிளாக் வருது. இது ஆஃப் அண்ட் ஆஃப் டைப். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் இது. இது off and off type. Saree number 19 இது. இதுதான் ஃப்ரண்ட்டுக்கு வரும். ஸோ பியூர் பிளாக்ல உங்களுக்கு ஆஃப் அண்ட் ஆஃப். இது ஆஃப் அண்ட் ஆஃப். ஓகேவா? ரெட்டு வித் பிளாக். டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 19. ஓகேவா? சாரி நம்பர் 20மா. சாரி நம்பர் 20. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. Saree number 21 black. Saree number 21 பிளாக்மா. வெளிச்சம் பயங்கரமா இருக்கு.
ஓகே, சாரி நம்பர் 22மா. சாரி நம்பர் 22. இதுல பிளாக் இருக்கு, இதுலயும் பிளாக் இருக்கு. ஓகேவா? இதுலயும் பிளாக் இருக்கு. Saree number 22. One day offer, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 23. இதுல பிளாக் கிடையாது. ரேட் பாத்தீங்கன்னா 580 free shipping. Saree number 24. இதெல்லாம் பிளாக் இல்லம்மா. 24. சாரி நம்பர் 25 பிளாக் இருக்குமா? சாரி நம்பர் 25 பிளாக் இருக்கு. Pure malmal cotton saree, one day offer, 580 free shipping. Saree number 26. Saree number 26மா. Number தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் 27 பிளாக் இருக்குமா? சாரி நம்பர் 27 பிளாக் இருக்கு. சாரி நம்பர் 28மா. சாரி நம்பர் 28. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. அடுத்த saree Kanchipuram semi silk saree, சூப்பரான சாரி. இதுவும் அதே பிரைஸ்க்கு தான் கொடுக்க போறோம். சாஃப்டி சில்க்கு, சூப்பரான ஹோம்மேட் சாரி, சூப்பரா இருக்குங்க. வேற லெவல். நான் ஓபன் பண்ணாவே உங்களுக்கே பிடிச்சிரும். உண்மையா சொல்றேன், இது ரொம்ப ஆஃபர் பிரைஸ். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கங்க. இதுவும் அதே பிரைஸ்க்கு தான் கொடுக்க போறோம். என்ன பிரைஸ்? 580 free shipping. இதே சேம் பிரைஸ்க்கு கொடுக்க போறோம். அதுதான் நம்மளோட ஃபேஷன். சூப்பரா இருக்கு பாருங்க. ஓகேவா? அப்படியே நான் ஷோ பண்றேன் பாருங்க. செம்மையா இருக்குங்க, சான்ஸே இல்லை. அதாவது பேக் சைட்ல உங்களுக்கு காட்டுறேன். அந்த புட்டாஸ் பாருங்க. புட்டாஸ் வந்து நூலுக்கு நூலு இணைஞ்ச மாதிரிலாம் இல்லை, நார்மலா அப்படியே கட்டு, அது பைண்டிங் டிசைன் சொல்லுவாங்க, அந்த டிசைன்ஸ் இருக்கு. டபுள் சைட் பார்டர், மெட்டீரியல் வேற லெவல். எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், இந்த சாரீலாம் வந்து ஒரு 1000 1000 1050 அந்த ரேஞ்ச் போகும். சாரீ அப்படியே பட்டை எடுக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இங்க பாருங்க, மொட மொடலாம் இல்லை, சாஃப்ட் சில்க்கு, அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃபேன் போடுறதால அப்படி இருக்கு. ஃபேன்ல ஓடுறப்ப பறக்கிறப்ப உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வெயிட்லெஸ்ஸா இருக்குன்னு. சாரி வேற லெவல். இங்க பாருங்க, சாரி நம்பர் என்னம்மா? சாரி நம்பர் 29. செம்மையா இருக்கா? டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் பண்ணிக்கிங்க. இது வந்து நமக்காக ஒரு தறியிலேருந்து வந்தது. சூப்பரான காஞ்சி புட்டா சாரி, சாஃப்ட் சில்க்ல டபுள் சைட் பார்டரோட வருது. ரேட்டு 580 free shipping. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கணும். இங்க பாருங்க, இதுதான் பல்லு. சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்க நான் இப்ப போட்டு காட்டுறப்ப உங்களுக்கே தெரியும். சாரி ஃபுல்லாவே புட்டாஸ், ஃபுல் புட்டாஸ் அப்படியே காட்டுறேன் பாருங்க. செம்மையா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. 580 free shipping. 580 free ஷிப்பிங்கோட ஃபுல்லா வருதா? இதுதான் பிளவுஸ்.
இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் வந்து உங்களுக்கு எம்போஸ் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரி வேற லெவலுங்க. டபுள் ஷர்ட் கலர்ல வேற லெவல்ல இருக்கு. இது வந்து நமக்கு எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கிறதால சாம்பிள் பீஸ் மாதிரி. ஓகேவா? அதனால உங்களுக்கு இந்த வாட்டி லக்கு. யாரெல்லாம் இந்த சாரி எடுக்கிறீங்களோ அவங்களா லக்கு. சாரி நம்பர் 29. சாரி நம்பர் 29. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. ரொம்ப லைட் வெயிட், எல்லாரும் வேர் பண்ணலாம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிறதா உங்க வேலை. ஓகேவா? அதே 580 ஃப்ரீ ஷிப்பிங். இன்னைக்கு ஆஃபர்னு சொன்னல, இதுதான் ஆஃபர். எதை எடுத்தாலும் உங்களுக்கு 580 ஃப்ரீ ஷிப்பிங். கலர்ஸ்லாம் இதுல அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. சூப்பரான கலர். அடுத்த கலர் ஓபன் பண்ற பாருங்க, எவ்வளோ அருமையான கலர் பாருங்க. டபுள் சைட் பார்டர், சூப்பரான கலர். கலர் காம்பினேஷன் வேற லெவல். கலர் எப்படி இருக்கு? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கலர் பிடிச்சிருக்கா? டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் 30 இது. Saree number 30. Full and full buttas. அதாவது புட்டாஸ் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, தெரியுதா? டபுள் ஷேட் கலர், இந்த மாதிரி புட்டாஸ். 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. இந்த கலெக்ஷன் மட்டும் இருக்கிற வரையும் தான் கொடுப்போம். அதோட பிளவுஸ் சூப்பர். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா? சாரி நம்பர் 31மா. இது ஒரு green colour. Okay, saree number 31. Number தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க. ஆஃபர்னு சொன்னா ஆஃபர் மாதிரி இருக்கணும். அது நான் ரொம்ப எதிர்பார்ப்பேன். கலர்லாம் எனக்கு உண்மையா சொல்றேன், என் கஸ்டமருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். 580 ரூபா அப்படின்னு உங்க கஸ்டமர்கிட்ட நீங்க சொல்றப்ப 1000 அப்படின்னு சொல்றோம், சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பரான பேட்டர்ன். ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் கொடுப்பேன். வெறும் வெறும் எவ்வளோ? 580 free shipping. Dry வாஷ்லாம் இல்லை மேம், நார்மல் வாஷ் பண்ணி நீங்கள் அழகாக, ஆனால் வெயிலில் போடாதீங்க. ஏன்னா டபுள் ஷேட் உள்ள சாரீஸ் இல்லையா, அதனால வெயிலில் போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை வாஷ் மாதிரி வச்சுக்கலாம் ப்ராப்பராக. ஏன்னா ஒரு சாரியை நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா அது லுக்ஸ் போயிடுங்க. செம்மையாக இருக்கு, உண்மையாக சொல்கிறேன், இவ்வளோ அழகாக இருக்கு. ரொம்ப சாஃப்ட்டு. அது இந்த ஃபேன் காத்துக்கு அப்படியே அது பாட்டுக்கு பறக்குது. உங்களுக்கு தெரியுதா? ஃபேன் காத்துக்கு புடவை கனமாக இருந்தால் பறக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கு. கலர்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்கு. டபுள் சைட் பார்டர் இருக்கும், ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ். ஓகே, அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாமா? சாரி நம்பர் 32. இந்த கலர் அதை விட அருமையான கலர். சாரி நம்பர் 32 சூப்பரா இருக்கு பாருங்க இந்த கலர். ஓகேவா? இதோட அப்படியே ஃபுல்லா ஓபன் பண்ணிடுவோமா? இங்க பாருங்க, எப்படி இருக்கு? எப்படி இருக்கு சொல்லுங்க. நீங்க தான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. நானே சொல்லிட்டு இருக்க கூடாது, நீங்க சொல்லுங்க எப்படி இருக்கு. 580 ரூபா free shipping. எப்படி இருக்கு சாரி? அப்படியே சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. ஸோ இதுதான் பல்லு. சாரி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப அழகா இருக்குன்னு நானே சொல்லிட்டு இருக்க கூடாது, நீங்க சொல்லணும் எப்படி இருக்கு. செம்மையா இருக்கா? ஸோ இதோட ஃபுல் பேட்டர்ன். ஸோ இதான் பிளவுஸ். ஓகேவா? அடுத்தது லாஸ்ட் கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் முடிஞ்சோன்னே நான் ஆர்டருக்கு போயிடுவேன். எல்லாரும் ஆர்டர் எடுக்கலாம். சூப்பரான கலருங்க. 580யா அப்படின்னு யோசிப்பீங்க. வெறும் 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வாவ், சான்ஸே இல்லை. எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? பிடிச்சிருக்கா? இன்னைக்கு ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பேக் சைடு நான் அதுக்கு தான் காட்டிட்டேன். இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு நூல் பிடிச்சி இழுக்கிற மாதிரிலாம் வராது, இந்த மாதிரி தான் வரும். இன்னைக்கு காட்டன் வேணுங்கிறவங்க காட்டன் எடுத்துக்கலாம், சில்க் சாரீஸ் வேணுங்கிறவங்க சில்க் சாரீஸ் மாதிரி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரே ரேட்டு, ஆஃபர் ரேட்டு 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஆனால் ரெண்டுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்டாக் ரொம்ப கம்மியாக இருக்கு. டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகேவா? லாஸ்ட் கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, நான் ஆர்டருக்கு போயிடுறேன். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு whatsapp கால் பண்ணி உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் வேர் பண்ணியிருக்கிற சாரீஸ் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அவைலபிலிட்டி வேணும்னு மெசேஜ் மட்டும் போடுங்க. உங்களுக்கு காலையில் பசங்க என்னென்ன பீஸ் அவைலபிள் இருக்கோ அது ஃபோட்டோ சென்ட் பண்ணுவாங்க. அது மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். ஓகேவா? Thank you, thank you. பாய்மா, பாய்மா. குரூப்பில் ஃபோட்டோஸ்லாம் சென்ட் பண்ணுறேன். ஓகே, தேங்க்யூமா.